ஒரு வீடு பார்த்து ஒரு வீடு பார்த்துட்டு
அவங்க போட்டு சார், நீங்க வாங்க.
வெயிட் பண்ணுங்க.
அருணாச்சலம் சார்.
கொஞ்சம் தள்ளாதீங்க, கொஞ்சம்.
கொஞ்சம் ஃப்ரீயா விட்டீங்கன்னா கொஞ்சம் காத்து வரும் சார்.
கதிரா கதிரா.
அடி எப்படி பட்டு
இல்ல வேணாம், காத்து வேணுங்க, காத்து வேணும்.
நகருங்க, கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் ஸ்பேஸ் கொடுங்க. Camera please. கேமரா கொஞ்சம் வழி விடுங்க, கேமரா கொஞ்சம் வழி விடுங்க சார்.
மீதி யாரும் உள்ள போக வேண்டாம்.
வேற யாரும் வர வேணாம், போயிட்டு இருக்காங்க.
யாரும் வேண்டாம்.
அண்ணா, அவருக்கு வழி விடணா.
தயவு செய்து.